திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் வாளவாடி கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ அரசமரத்து விநாயகர், ஸ்ரீ ஐயப்ப சுவாமி, ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ மஞ்சமாதா, கருப்புசாமி, கடுத்தசாமி, ராகு கேது ஆகிய தெய்வங்களுக்கும் கொடிமரத்திற்கும் மகா கும்பாபிஷேகம் 5/12/2024 வியாழக்கிழமை கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி காலை 8 மணி முதல் 9 மணிக்குள் நடைபெற இருக்கிறது. இந்த விழாவில் அனைவரும் கலந்து கொண்டு மிகச் சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டுமாய் ஸ்ரீ அரசமரத்து விநாயகர் திருக்கோவில் அறக்கட்டளை மற்றும் ஊர் பொதுமக்கள் வாளவாடி கிராமம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் வாளவாடி கிளை நடத்தும் இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் 5/12/2024 வியாழக்கிழமை கார்த்திகை 20ஆம் தேதி 8 மணிக்கு மேல் 9 மணிக்குள் அருள்மிகு ஸ்ரீ அரசமரத்து விநாயகர், ஸ்ரீ ஐயப்ப சுவாமி, ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ மஞ்சமாதா, கருப்புசாமி, கடுத்தசாமி, ராகு கேது ஆகிய தெய்வங்களுக்கும் கொடிமரம், விமான கோபுரம் ஆகியவற்றுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. 9 மணி முதல் அன்னதான நிகழ்வும் நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மகா அபிஷேகம், தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் நிகழ்ச்சியும் நடைபெற இருக்கிறது. சர்வ சாதகம் சிவஸ்ரீ we Navaneethan Sivam Pungamuthur அவர்கள் நடத்தி வைக்கிறார். இவ்விழாவில் அனைவரும் கலந்து கொண்டு மிகச் சிறப்பாக நடத்தி கொடுக்க வேண்டுமாய் ஸ்ரீ அரசமரத்து விநாயகர் திருக்கோவில் அறக்கட்டளை வாளவாடி கிராமம் சார்பாகவும் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் வாளவாடி கிளை சார்பாகவும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
ஸ்ரீ கற்பகவிநாயக சுவாமினே ஜெய ஜெய மகாகணபதே வள்ளி தேவசேனாபதிகாந்த ஸ்மரணம் ஜெய ஜெய சுப்பிரமணியோ சபேஷாச்சல சிதம்பரம் ஜெய ஜெய சிவாமி ஜெகதம்பிகே வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோகரா. சுவாமியே சரணமையப்பா. ஹரிஹர சுரனே சரணமையப்பா. ஆனந்த சித்தனே சரணமையப்பா. கோடிச்சந்திர பிரதீகாஸ்யம் சிவம் ஸ்ரீதாவிதானனம் அகம் வந்தே த்ருவம் சாந்திம் ஸ்ரீகண்டா குருபரம் குரும். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோः சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜயமங்கலம். சதாசிவசமாரம்பாம் ஸ்ரீகண்டாச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம் சத்குரு குருச்சரணாரவிந்தாப்யாம் நமः. ஸ்ரீகந்ததேவதாभ्यो நமः. ஸ்ரீகாந்தகிருஹிணோ स्कन्देन्द्रियनन्द्यान्तयः प्राचीनां गुरुगोपि यस्य करुणालेखाद्गता गौरवं तं सर्वादिगुरुं मनोज्ञवपुषं अन्तस्मितालङ्कृतं चिन्मुद्राङ्कितमुद्रपालितनिलं सिद्धे शिवं कुर्महे। नमतानाय नानाकपविताहिने कैवल्यकल्पतरवे कल्याणगुरवे नमः। ध्रुवं ध्रुवं दे राजा वरुणो ध्रुवं देवो बृहस्पतिः ध्रुवं दगिन्द्रश्चाग्न्यश्च नात्यन्तारयतां ध्रुवं पर्वत इवाचलाचलिः इन्द्रयुवे अग्निध्रुवज्येष्ठां यः।
मनसा बुद्ध्या समर्प्य ओं गां विष्णुमुखाय नमः। ओं हं एकदन्ताय नमः। ओं हं कपिलाय नमः। ओं हं गजकर्णकाय नमः। ओं लम्बोदराय नमः। ओं विकटाय नमः। ओं विघ्नराजाय नमः। ओं हं विनायकाय नमः। ओं धूमकेतवे नमः। ओं गणाध्यक्षाय नमः। ओं बालचन्द्राय नमः। ओं गजाननाय नमः। ओं वक्रतुण्डाय नमः। ओं शूर्पकर्णाय नमः। ओं हेरम्बाय नमः। ओं स्कन्दपूर्वजाय नमः। हरिद्रामङ्गलकर महागणपतये नमः। अष्टपुष्पाञ्जलिं समर्पयामि। महागणपतये नमः। सुगन्धद्रव्यः धूपमाग्रापयामि। धूपं दर्शयामि। ॐ दूर्वशी दूर्वदूर्वङ्गं दूर्वदयोः स्मान् दूर्वदिदं वयं दूर्वान्महां धूपमाग्रापयामि। धूपं दर्शयामि। ॐ भोः गायत्र्या प्रोक्षे ॐ भुवः गायत्र्या प्रोक्षे ॐ स्वाहा। गायत्र्या प्रोक्षे अमृतोपकारं कदलीफलस्थाम्बूलं निवेदयामि। आधमनीयं समर्पयामि। दिव्यमङ्गल कर्पूरनीराञ्जन ज्योतिः।
विकटोत्कटसुन्दरसन्धिमुखं भुजगेन्द्रुशुषपकधापरणं गजनीलगजेन्द्रय नाधिपतिं प्रणतोऽस्मि विनायकः। अस्ति मुरनीराञ्जनं दर्शयामि। रक्ष रक्षा।
கணபதயே நமஹ. பிரார்த்தியே. எல்லாரும் விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நம்முடைய ஆலயத்திலே துவஜஸ்தம்பம் சொல்லக்கூடிய கொடிமரம் நிறுத்தும் நிகழ்ச்சி பூஜையானது நடைபெற உள்ளது. நம்முடைய கொடிமரம் எவ்வளோ சிறப்பாக வளர்ந்து மேலே வருதோ அது போன்று நம்முடைய ஆலயத்தில் வழிபாடு செய்யக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் எல்லா விதமான வளர்ச்சிகளும் பரிபூர்ணமா கிடைக்கப்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி மனதார பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்னைக்கு கும்பாபிஷேக யாகசாலை முகூர்த்த கால் நடக்கூடிய நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. அதனால எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நம்முடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய இனிதிலிருந்து நடக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் எந்த விதமான இடையூறுகளும் தடங்கள் இல்லாமல் நடைபெறணும். நம்முடைய கும்பாபிஷேக நிகழ்ச்சி சீரும் சிறப்புமா நடைபெறணும். அனைத்து காரியங்களும் பரிபூர்ணமா நடைபெறணும்னு சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பிரார்த்தியே சிவதனயவருக்கம் சர்வகல்யாணமூர்த்திம் பரசு கமலஹஸ்தம் ஸ்வபிதம் மோதகேனா அருணகுஷபமாலாம் வியாலலம்போதரந்தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி. சிவா திருச்சிற்றம்பலம். பிடியதன் ஒரு உமை கொலமிகரியது வலி கொடு தனதடி வலி பார்வதி பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் மானசம் வாசிகம் பாபம் கர்மணஹ சமுபார்ச்சிதம் ஸ்ரீ சிவ ஸ்மரணே நைவ யபோஹதி ந சம்சயः திதி சம்போ ததா வாரः நக்ஷத்திரம் சம்புமேவ ச யோகஸ்ய கரணம் செய்வ யோகம் செய்வ சர்வம் தர்மசாஸ்தா மயம் ஜெகது சிவாப்யாம் நமஹ. சிவ சிவ சம்போஹோ ஆக்ஞயா பிரவர்த்த மானஸ்ய த்விதீய பரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம் விம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்போ தீபே பாரத வருஷே பரத கண்டே மேரோः தட்சிணே பார்ஸ்வே ஆலவ शर विशेष शर योगानाम् अस्याः करज करणानां शुभयोग शुभकरण शुभलग्न शुभमुहूर्त एवं गुणः सकल विशेषण वशिष्ठायाम् अस्यां षष्ट्यां सुपतितो अस्य देव देवस्य महादेवस्य अखिलाण्डकोटि ब्रह्माण्ड नायकस्य विनायहादि सपरिवारस्य सहितस्य श्री धर्मशास्त्र हरिहरपुत्र मदगज वाहन स्वरूपाणां श्री अय्यप्प स्वामी आलयस्य ध्वजारोहण ध्वजस्तंभ आरंभ स्थापन प्रतिष्ठाकाल समदेषु पूर्वोक्त संकल्प प्रकारेण सिद्ध्यर्थं मम आलय कुम्भाभिषेक आलय कैङ्कर्याणाम् आरम्भात् शुभमुहूर्तकाल मुहूर्त विशेष पूजानाम् आरम्भात् सहितस्य सर्वेषां सककुटुम्बादि क्षेमादि स्थैर्यः धैर्यः वीर्याणां विजय நன்னாளிலே பூச நட்சத்திரமும் கூடிய இவ்வித நன்னாளில் சின்னவாளவாடி கிராமத்தில் எழுந்து அருள் பாலிக்கின்ற ஐயப்ப சுவாமி, விநாயகர், முருகப்பெருமான், மஞ்சமாதா, கருத்தசுவாமி, கருப்பசுவாமி ஆலய கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு எங்களுடைய ஆலயத்தில் திருப்பணியாக துவஜஸ்தம்பம் என்று சொல்லக்கூடிய கொடிமரம் நிறுத்தும் விசேஷ வழிபாடானது நடைபெறவுள்ளது. அதன் அங்கமாக அதை போன்று எங்களுடைய ஆலயத்தில் உள்ள அனைத்து பக்த ஐயப்ப பக்த சுவாமிகள் அனைவரும் வாழ்விலே சூரியன் சந்திரன் இருக்கும் காலம் பொருட்டு எங்களுடைய ஆலயத்தில் அனைத்து கைங்கரியங்களும் பூஜைகளும் செய்து 16 செல்வங்கள் என்று சொல்லக்கூடிய கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடுவாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கலீபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடங்கள் வாராத உடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொரு கூட்டு கண்டாய் அலையாளி அருதுயரும் மாயனது தங்கையே நோசித ஸ்ரீதசாசனம் மகாகணபதயே நமः பிரார்த்தியே சமர்ப்பியே. ஓம் ஹாம்
ध्वजस्तम्भमध्ये ध्वजस्तम्भमध्ये अस्त्रेण संरक्षे गदेनावगुण्ठ्ये पूजयेते। शक्तये नमः, अनन्ताय नमः, धर्माय नमः, ज्ञानाय नमः, वैराग्याय नमः, अनाय नमः, नन्दाय नमः, वासुकिनी नमः, दक्षकाय नमः, कार्कोटकाय नमः, शङ्खमालाय नमः, गुलिकाय नमः, पद्माय नमः, महापद्माय नमः, पूर्वे शान्तिकराय नमः, पश्चिमे महामे अनन्ताय नमः, वासुकिनी नमः, दक्षकाय नमः, कार्कोटकाय नमः, शङ्खमालाय नमः, गुलिकाय नमः, पद्माय नमः, महापद्माय नमः। तन्मध्ये ॐ हां अनन्तासनाय नमः। पृथ्वीगन्धं कलान्तिके नालकं भावकण्डकं शुद्धमाया महापद्मम् अनेकदलसङ्कुलं तन्मध्ये कमलं देशं विभुं व्याप्तस्थितं ततः व्याप्त्वा ब्रह्मशिलामध्ये यते देवं शास्तास्तने अनन्तं नीलसङ्कासं सहस्रवनमण्डितं कृतजाञ्जलि संयुक्तम् एकवक्त्रं चतुर्भुजं तन्मध्ये अनन्तासनाय नमः। सम्पूज्य तत्परि सिंहासने विचित्रकेशरि प्रख्यान अन्योन्यं प्रत्यदर्शनः हृदत्रेतादिरूपेण अय्यप्पस्वामी आसनपादुकाने चितकाश्मीरदाराणि चारषुमाकृतिस्मरन् आग्नेयाधीशपर्यन्तं कोणेषु जगताक्रमम्। ॐ हां धर्माय नमः, ज्ञानाय नमः, वैराग्याय नमः, ऐश्वर्याय नमः। कृष्णं श्वेतं पूर्वभागे श्वेतरक्तं तु दक्षिणे रक्तं पीतं पश्चिमतः इति न्यासादिकिमृता ईशानमृताद्रमामूर्तिनी तत्पुरुषवक्त्राद्रमावक्त्रे अघोरहृदयाद्रमहृदये वामदेव्याद्रमलाभो सत्योजातमूर्तिरमा पादयोः ईशानमृतादिमागिमामूर्तिनी तत्पुरुषमूर्तिनी पूर्वमूर्तिनी अघोरमूर्तिनी दक्षिणमूर्तिनी वामदेवमूर्तिनी नमः सत्योजातमूर्तिनी नमः। पश्चिममूर्धिनी नमः ईशानवक्राद्रमः ऊर्ध्ववक्त्रे तत्पुरुषवक्त्राद्रमः पूर्ववक्त्रे अघोरवक्त्रा दक्षिणवक्त्रे वामवक्त्रा उत्तरवक्त्रे सत्योजातवक्त्राय नमः पश्चिमवक्त्रे उभामे कलापन्यासः शान्ततीतकलाद्रमूर्तिनी शान्तिकलाद्रमवक्त्रे विद्याकलाद्रमः हृदये प्रतिष्ठाकलाद्रमः निवृत्तिकलाय नमः पादयोः ஓம் ஹாம் சுவாமிநः ஆசனாய நமः. சுவாமித்ரிமூர்த்ததே நமः. ध्यानं குருஜாதே யோ வேதாதுஷ்வர प्रोक्तो வேதாங்கே ய பிரதிஷ்டிதः தஸ்ய பிரஹலதி தஸ்ய பரஸ்ய மகேஸ்வரः. புரேணாவாக்யாவாஹனாதே பஞ்சமுகி முத்ரா நமஸ்கார முத்ராம் दर्शयित्वा पाद्याजन्नजार्घ्यानि दत्त्वा स्थानोपचारान् विधाय वस्त्र भवीत गन्धपुष्प अक्षतैः निक्षिप्य पुष्पैः सम्पूज्य आत्मतत्त्व विद्यादत्त शिवतत्त्वाधिपतये ओम हां हरिहरपुत्र अय्यप्पस्वामी आसनाय नमः। हरिहरपुत्र अय्यप्पस्वामी मूर्तये नमः। अनन्तधर्मज्ञान वैराग्येश्वर पङ्कजोर्मध्ये स्थिरासनार्वस्त्रमूर्तये नमः। कूर्मासन अनन्तासन सिंहासन पद्मासन विमलासन ऊर्ध्वे पीठशक्त्यासनाय नमः। पीठशक्तिमूर्तये नमः। रक्तवर्णां ददर्केशि खड्गकेटकधारिणी यात्वा वीरेश्वरीं दत्त्वा यत्पुष्पाक्षजे आवाक्य सम्पूज्य दत्त्वा प्रथमावरणादि पञ्चमावरणदेवताभ्यो नमः। आवाक्य आवाहनादि सम्पूज्य अर्घ्यं दत्त्वा सन्तुष्टमान धूपदीप नैवेद्यादिकं दर्शयित्वा
சுவாமியே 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 ஹரிஹரசுதனே ஆனந்த சித்தனே சுவாமியே சரணமையப்பா. ஹரிஹரசுத சுவாமினः ஆசனாய நமः. திவ்யமங்கல கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி. ரக்ஷ ரக்ஷாம் தாரயாமி.
போடலாங்க. தங்கம், வெள்ளி, காயின்.
சாமி, காயின், காசு, சாமி கும்பிட்டு, சாமி கும்பிட்டு போடுங்க சாமி. சாமி, சொல்லிட்டு சாமி, காயின்ஸ் காணிக்க அவங்க வச்சுக்கோங்க, சாமி கும்பிட்டு போடுங்க சாமி.
அங்க அங்க வச்சுக்கோங்க. சுவாமியே சுவாமியே
கை வச்சுக்காதீங்க, பார்த்து.
धूपदीपनिवेद्यादिन्द्रषि स्वाहा मुखमाग्रापयामि। मृदोपहारं विषेडदहानं कदलीफलताम्बूल निवेद्यं निवेदयामि। मृदोपहारं सर्वस्याप्ये सर्वस्य सर्वं सृजति भूहिबलसमायुक्तं नागपल्लेर्धलययुतं खड्गोलसोनसंयुक्तं ताम्बूलं प्रतिगृह्यता।
கருப்புனுங்க. சாமி வாத்திய சாமி போட்டு வச்சுருந்தாங்க சாமி. ஏதோ ஒரு நிமிஷம் ஃபீஸ் పెట్టండి சாமி.
இந்த பக்கம் வாங்க.
ஸ்கூல் சாமி, ஸ்கூல்.
நான் போட்டேன்.
ம். என்னன்னு தெரியலைங்க. கூப்பிடுவோடிங்க வரோம்.
நேற்று வந்துருங்க. நேற்று.
நேற்று இல்லைங்க. கார்த்தி தான் வருவோம் அப்படின்னு நினைக்கிறேன். வந்தால் கார்த்தின்னு வருவோம் அப்படி. ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஆ.
இல்லை, இன்னைக்கு தீவனம் போட வர முடியாதுன்னு நினைக்கிறேன். பொழுதோடு போட்டுக்கலாம்.
இல்லை, அம்மா வேலையை முடிச்சு போட்டு அப்படியே வர சொல்லுங்க.
ம். நான் வர்ற மாதிரி இருந்தால் சொல்கிறேன். இளைஞர் போகணுன்னாங்க.
ம்.
அம்மா கூப்பிட்டு அப்படியே நேரம் கூட்டிட்டு.
உங்க மண்ணு வேணும் கொண்டு கொடுத்தாங்க.
இறங்கி போங்க.
देवता मध्ये ओम शुभमुहूर्तकाल देवताभ्यो नमः। शुभमुहूर्तकाल देवताभ्यो नमः। हरिहरपुत्र अय्यप्पस्वाम्यासनाय नमः। अय्यप्पस्वामी मूर्तते नमः। हरिहरपुत्र मदगजवाहन तस्य पुत्रलाभचतुर्नाशाय मदगजवाहनाय हरिहरपुत्राय नमो नमः। ओम हां हरिहरपुत्र अय्यप्पस्वामिने नमः। आवाक्य आवाहनादि नमस्कार मुद्रां धेनु मुद्रां नमस्कार मुद्रां दर्शयित्वा अर्घ्यं दत्त्वा सन्तुष्टमान धूपदीप नैवेद्यादि दर्शयित्वा दूर्षे दूरधूर्वन्तं दूर्वतयोः स्मान् दूर्वतितं भयं दूर्वान् महा समायुक्तं सर्वदेवानां धूपोजं प्रतिगृह्यताम्। अष्टद्रव्यं नैवेददामि। निवेदनानन्दमन्त्रम् आचमनीयं शागिने नमो वयं वैश्रवणाय कुर्महे। शमे कामां कामकामाय मह्यं कामेश्वरो दवीः श्रवणो ददातु। वैराज वैश्रवणाय महा आप्नोति सर्वं जयति पूहि बलसमायुक्तं युक्तं।
அப்படியே மெதுவாக ஒருத்தர் கும்பிட்டு வாங்க. சாமி அப்படியே இப்படி வாங்க. சாமி அப்படியே இப்படி வந்தீங்கன்னா
இந்த பக்கம் இந்த பக்கம் வந்துருவாங்க.
ஆமா, நீங்க வந்து அப்படியே வாங்க.
செத்து சக்சன் செத்து.
தம்பி திருநீர்
உங்களுக்கு தர்றதுதான்.
புருஷேந்திரியாயுஷ்வேந்திரியே புருஷரட்சசி தீர்காயுஷ் சகல சௌபாகியதாய சாமி.
போதும் போதும் போதும். காசு.
சரி, நான் அப்படியே உத்தரவு வாங்கிட்டு இருக்கேன். சரி, வரேன், வாங்க. இல்லை, பரவாயில்ல. இல்லை, பரவாயில்ல. வரேன், சனிக்கிழமை வரேன்.